SC ST மக்களுக்கு காங்கிரஸ் செய்த துரோகம், கடைசியாக சுய ரூபத்தை காட்டிய காங்கிரஸ். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார காலங்களில் ராகுல் காந்தி கையில் வாட்ச் இருக்கிறதோ இல்லையோ, அரசியல் டிராமாவை அரங்கேற்ற அவர் கையில் அரசியல் அமைப்பு புத்தகத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் தான் அரசியலமைப்பின் காவலர்கள், பாஜக இதை மாற்ற நினைக்கிறது, இடஒதுக்கீட்டை ஒழிக்க முயற்சி நடக்கிறது, நாங்கள் விடமாட்டோம் என்ற ரீதியில் தொடர்ந்து பேசி வந்தார். ஆனால் சமீபத்தில் அமெரிக்கா சென்ற போது ராகுல் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசி இடஒதுக்கீட்டின் மீது காங்கிரசின் உண்மை நிலைப்பாட்டை வெளிக்கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து இந்தியாவில் இடஒதுக்கீட்டின் மூலம் பயன்பெற்று வரும் அனைத்து சமூகங்களும் கொதித்து போய் ராகுலுக்கு எதிராக குற்றஞ்சாட்டினர். இந்த நிலையில் ஹரியானா தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட ராகுல் காந்தி பாஜக பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்படுகிறது, பாஜக இடஒதுக்கீட்டிற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது என்று குற்றம் சுமத்தினார். இவரது கருத்துக்கு பாஜக செய்தி தொடர்பாளர் CR Kesavan தகுந்த பதிலடி கொடுத்திருக்கிறார். ராஜீவ்காந்தி அறக்கட்டளையில் இருக்கும் நிர்வாக உறுப்பினர்களுள் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எத்தனை பேர், அறங்காவலர்கள் எத்தனை பேர் பட்டியல் சமூகத்தினர் என்று சரமாரியாக சமூக வலைதளத்தின் மூலம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது இப்படி இருக்க காங்கிரஸ் ஆளும் தெலுங்கானாவில் SC ST மாணவர்களின் கல்வி பயில உதவும் நிதியை அரசே நிறுத்தி வைத்திருக்கும் அவலம் அரங்கேறி இருக்கிறது. 2008 ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலமாக இருந்த பொழுது Andhra Pradesh best available schools என்ற திட்டம் தொடங்கப்பட்டது. இதன் மூலம் லாட்டரி முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் SC ST மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்படுவார்கள். இந்த திட்டத்தின்படி மாணவர்களின் கல்வி செலவான 42,000 ரூபாயை அரசே ஏற்கும். ஆந்திராவிலிருந்து தெலுங்கானா பிரிந்து சென்ற பிறகு 100 தனியார் பள்ளிகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் மாணவர்களுக்கு செலுத்த வேண்டிய தொகையை அரசு கடந்த 2 ஆண்டுகளாக செலுத்தவில்லை. இதனால் பல பள்ளிகள் நிதி நெருக்கடியால் சிக்கி தவித்து வருகிறது. உடனடியாக இதற்கான நிதியை விடுவிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த திட்டத்தின் வாயிலாக கல்வி பயிலும் SC ST மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படும் என பாதிக்கப்பட்ட பள்ளி முதல்வர் வருத்தத்துடன் தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் தொடர்ந்து பல ஆண்டுகளாக திமுகவுடன் பயணித்து திமுக ருசித்து வரும் கவர்ச்சி வாக்குறுதி அரசியலை கையில் எடுத்திருக்கிறது. அதனால்தான் ஆளும் மாநிலங்களில் மக்களுக்கு எது பயன்படுகிறது என்பதை விட இதன் மூலம் அரசாங்கம் மக்களை கவர முடியுமா என்ற புள்ளிக்கு நகர்ந்துவிட்டனர். அதற்கான உதாரணங்களில் ஒன்றுதான் தற்போது தெலுங்கானாவில் நடந்திருப்பது. இதேபோல் தமிழகத்திலும் காங்கிரஸ் ஆளும் கர்நாடகத்திலும் மத்திய அரசு வழங்கும் SC ST நிதி வேறு திட்டங்களுக்கு செலவு செய்யப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.